கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 10, 2025. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மகம், கவனம் வேண்டும். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பணியிடம். அலுவலகத்தில் பொறுமையாக செயல்படுவது அவசியம். வேலைக்கான திட்டங்களை செயல்படுத்தும் முன் மறுபரிசீலனை செய்யவும். மேலதிகாரிகளின் மரியாதையை பெற வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்கள் செயல்பாடுகளில் பிழைகள் தவிர்க்கவும். சக ஊழியர்களுடன் உண்மைத்தன்மை மற்றும் தெளிவு அவசியம். தொழில். புதிய முதலீடுகளை செய்வதற்கு இன்று உகந்த நாள் அல்ல. வியாபாரத்தில் புதுப்பணிகள் மெதுவாக முன்னேறும். புதிய ஒப்பந்தங்களில் அமைதியாக ஆராய்ச்சி செய்து செயல்படவும். வருமானம் இருப்பினும் செலவுகள் கூடும், கவனமாக இருக்கவும். குடும்பம். குடும்ப உறவுகளில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். நிதானமாக அணுகுவது நல்லது. கணவன் மனைவி உறவில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் பேச்சுவார்த்தை மூலம் சரி செய்யலாம். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், தியானம் செய்யவும். தூக்கக் கோளாறுகள் வரலாம், ஓய்வை உறுதி செய்யவும். அசைவ உணவுகளை தவிர்க்கவும், ஆரோக்கியமான உணவை தேர்வு செய்யவும். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடவும். கோதுமை பொருட்கள் தரிசனத்திற்காக வழங்கவும். பூரம், பயணங்கள் கைகூடும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். உங்களது முக்கியமான வேலைகள் முடியும். பணியிடம். வேலை தொடர்பான பயணங்கள் பயனளிக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம், அதை தயாராக ஏற்கவும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடும், அதனால் உங்கள் பணியை உறுதியுடன் செய்யவும். தொழில். வியாபாரத்தில் புதிய இணைப்புகள் உருவாகலாம். புது ஒப்பந்தங்கள் நன்மை தரக்கூடும். முதலீடுகள் செய்யலாம், ஆனால் பெரிய அளவில் செய்யாமல் முன்னேற்றம் பார்ப்பது நல்லது. தள்ளுபடி விற்பனைகள் லாபம் தரலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களிடம் உதவி கோரலாம், அதனால் மனப்பூர்வமாக உதவுங்கள்.
உடல் நலம். பயணங்கள் காரணமாக சிறு உடல் சோர்வு ஏற்படலாம். தலைவலி, தூக்கமின்மை போன்றவை இருக்கலாம். உணவு மற்றும் நீர் உள்வாங்குதலில் கவனம் செலுத்தவும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். பகலில் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றலாம். உத்திரம் மாற்றம் பிறக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும் நாள். நல்ல தீர்மானங்களை எடுக்க இது சிறந்த நேரம். பணியிடம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமைகளை நிரூபிக்க வழி உருவாகும். ஒப்பந்தப் பணிகள் செய்து வந்தால் அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பாராட்ட வாய்ப்பு உள்ளது. தொழில். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். பணவரவு அதிகரிக்கலாம், ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். உடல் நலம். உடல் சோர்வு ஏற்படலாம், அதனால் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். நீர், புகை மற்றும் மசாஜ் மூலம் உடல் நலத்தை பராமரிக்கலாம். உங்கள் மனநிலை மேம்பட பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். குளிர்ந்த உணவுகளை குறைத்து உடல் சூட்டை சமன் செய்யவும்.